மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்க? ரத்தத்தின் ரத்தங்கள், எங்களுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவங்க தான், எங்களுடைய நிரந்தர முதல்வர் அம்மா தான், எங்களுடைய நிரந்தர தலைவர் எங்க தாய் தான் அப்படின்லாம் வந்து கோரஸ் பாடிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா மறைஞ்சதுக்கு பிறகு என்னாச்சு? ஒரு நிரந்தர நினைவு தினமே, நினைவு நாளே இல்லாம பண்ணிட்டாங்க.
ம்.
தலைவர்கள் எல்லாமே டிசம்பர் அஞ்சு தான் பண்றாங்க.
ஆ.
ஆனா பூங்குன்றனா இருக்கட்டும், இல்ல அண்ணன் மகன் தீபக்கா இருக்கட்டும், ஜெயலலிதாவோட அண்ணன் மகன் தீபக்கா இருக்கட்டும், எல்லாமே நேத்து தான் அனுசரிச்சிருக்காங்க.
ம். ஆமா. நேத்து தான் அனுசரிச்சிருக்காங்க. ஆனா இவங்க ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடி மூணு பேரும் தனித்தனியா சென்னை ஃபுல்லா போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதுலலாம் டிசம்பர் அஞ்சு தான் இருக்கு.
ஆமா,
தொண்டர்கள் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. நாலாம் தேதி அனுசரிக்கிறதா இல்ல அஞ்சாம் தேதி அனுசரிக்கிறதா அப்படிங்கிறதுல.
நிரந்தரம் நிரந்தரம்னு சொல்லி கடைசியில அந்த அம்மாவுக்கு ஒரு நிரந்தர நினைவு தினமே இல்லாம பண்ணிட்டீங்களேப்பா.
ம்.
சரி, ஓகே. இன்னைக்கு ஷோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நினைவு தினம்ல எல்லாருமே வந்து விளம்பரம்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
முக்கியமான அதிமுகவுடைய பிரமுகர்கள் நமது அம்மால என்னென்ன கூவியிருக்காங்கன்னு மட்டும் நீங்க பாருங்களேன்.
ம். சரி.
இதுல எஸ்பி வேலுமணி சொல்லியிருக்காரு, அன்பின் பிறப்பிடமாய், தன்னம்பிக்கையின் ஊற்றாய், பெண் இனத்தின் பெருமையாய், மண்ணிற்கு பெருமிதமாய், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று தவ வாழ்வு வாழ்ந்த தாயே அப்படின்னு அவரு.
ஆ சொல்லுங்க கேட்போம். ம். ம்.
இது கூட ஏத்துக்கிற மாதிரி இருக்குங்க.
ஓஹோ! ம்.
இதாவது ஜெயலலிதா பத்தி இருக்கு.
ம்.
அடுத்து பாருங்க, சி பொன்னையன் வந்து கொடுத்திருக்காரு ஆறாம் ஆண்டு அந்த நினைவு தினத்துக்கு.
சரி. ம்.
தனது விசுவாச அரசியல் வாரிசாக மாண்புமிகு எடப்பாடியாரை பிரகடனப்படுத்தி விட்டார் நமது அம்மா.
என்னங்க இது? அம்மா நினைவு தினத்துக்கு இவர ஏங்க புகழ்ந்துகிட்டு இருக்காரு?
சின்னம்மா தான் பிரகடனப்படுத்துனாங்க, அம்மா எங்க பிரகடனப்படுத்தினானே தெரியல.
ஆ அதுவும்
இவரை புகழ்றாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, திமுகவுக்கு சிம்ம சொப்பன மாண்புமிகு எடப்பாடியார், சாணக்கிய அரசியல் ஞானி எடப்பாடியார் அவருக்கு நல்லா நல்ல ஆசி வழங்கினார் நமது அம்மா.
ம். ம். ம்.
இது வந்து எடப்பாடிக்கு ஏதோ விளம்பரம் கொடுக்குற மாதிரியே, கூச்சா தூக்குற மாதிரியே பொன்னையன் வந்து கொடுத்திருக்காரு.
ஆமா. அதுவும் ஜெயலலிதா இருந்தப்ப இவர் ஒரு ஓரத்துல தான் நிப்பாரு எடப்பாடி.
அதேதான்.
இவருக்கு ஆசி வழங்குனாங்களாம்.
ஆமா, மனித சக்தி கடந்த மகா சக்தியே, தமிழ் மக்கள் மனம் போற்றும் பக்தியே இப்படின்னு ஒருத்தர்.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு விளம்பரம் எனக்கு புரியவே கிடையாது.
ம்.
எங்கள் அன்னையே அன்பின் எல்லை, அன்பில் எல்லை,
அன்பில் இல்லையா?
அன்பின் எல்லைன்னா கூட எல்லையே அப்படின்னா கூட புரிஞ்சிருக்கும்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
இது என்னன்னே புரியல.
எதுவையும் இல்ல, மோனையும் இல்ல. எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னே தெரியல.
ஆமா, மறந்தால் தானே நினைப்பதற்கு தாயே அப்படின்னு ஒருத்தர் கூவி இருக்காரு.
ம். ஐயோ! மறந்துட்டீங்களேயா? நிரந்தர பொதுச் செயலாளர்ன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப அந்த பதவிக்கே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இடைக்கால பொதுச் செயலாளர் ஒருத்தர் நி-, நிப்பாட்டிட்டாங்களே இப்ப, அவர் நிரந்தரமாகவும் துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி இன்னொருத்தர் என்னன்னா விடுகதையெல்லாம் போட்டிருக்காரு அந்த விளம்பரத்துல.
ம். ம்.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
ம்.
பதில் சொல்லுங்க.
யார்?
அம்மா.
அப்ப எம்ஜிஆர்?
எம்ஜிஆர் இல்லையா? என்னங்க நீங்க? ஒரு பதில் தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அண்ணா இல்லையா? கட்சி பேர்ல அண்ணா இருக்கலாம், அண்ணா இல்லையா?
ஆ. அண்ணா இருக்கு.
இப்படின்னா நமது அம்மால வந்து விளம்பரமா விளம்பரத்துல கூத்தடிச்சு வச்சிருந்தாங்க.
ஆ நம்ம இவர்லாம் குடுக்கலையா?
ஓகே,
செல்லூர் ராஜு அவர் பயங்கரமா அவராவே ரைமிங், டைமிங்லாம் குடுப்பாரே.
செல்லூர் ராஜு கொடுக்கல, ஜெயக்குமார் கொடுக்கல, விஜயபாஸ்கர்லாம் சீன்லயே இல்ல, அவருக்கு இருக்கிற பிரச்சனையே.
அவரு பாவம் வழக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்க பாப்பனா, இத பாப்பனான்னு இருப்பாரு.
ஆமா, ஆனா என்ன, எல்லா விளம்பரத்திலையும் ஜெயலலிதாவை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு ஐஸ் வைக்கிறது தான் நிறைய வார்த்தைகள் எல்லாமே இருந்துச்சு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கு, நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஜெயலலிதா எப்படி மரியாதை தராங்கிறத. சரி, ஓகே, நம்ம ஷோக்குள்ள போய் மீதி எல்லாம் பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
இன்னைக்கு ஷிஃப்ட் போட்டு ஜெயலலிதா நினைவிடத்துக்கு வந்து எல்லாருமே அஞ்சலி செலுத்தினாங்க.
ம். ம்.
முதல்ல வந்தவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி அன்கோ தான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், ஜெயக்குமார், அப்புறம் வந்து வளர்மதி, கோகுலேந்திரான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம் வந்து அஞ்சலி வந்து செலுத்திட்டு கிளம்புனாங்க.
ம்.
கிளம்புறதுக்கு முன்னாடி உறுதிமொழியா எடுத்துக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
முக்கியமா என்னன்னா, தடம் மாறாது தடுமாறாது நாம் கொண்ட கொள்கையில் லட்சியத்தோடு வீர்நடை போடுவோம்.
ம்ஹ்ம்.
என்ன லட்சியம், என்ன கொள்கை எனக்கு புரியல.
ம். ஜி சொல்றத கரெக்ட்டா க கேட்டுக்கிட்டு அவங்க மனசுல இடம் பிடிப்போங்கிறது தான் அந்த கொள்கை போல.
அந்த கொள்கை அவங்க ஒரு கொள்கை இருக்கு அதிமுக இதுல இருந்து தெரியுது.
ஆ. ம்ஹ்ம்.
சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். எதிரிகளை விரட்டி அடிப்போம், துரோகிகளை தூள் தூளாக்குவோம், வீர சபதம் ஏற்போம், வீர சபதம் ஏற்போம்.
ம்ஹ்ம்.
யார் இந்த துரோகி எதிரினா, அடுத்து வந்தார்ல ஓபிஎஸ் அஞ்சலி செலுத்த வந்தார்ல, அவருக்கு தான் கோஷம் போட்டுட்டு கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போனாரு.
ஆ அவரு. ஆமா. ஆமா. அந்த நாளை நமதே நாற்பதும் நமதேன்னு ஏதோ சொல்லியிருக்காரு போலயே எடப்பாடி.
ஆமா, அதேதான்.
ஆ வெற்றி கூட்டணி, மெகா கூட்டணின்னு இருக்காரு.
அடுத்து அடுத்து நாங்க தான், நம்ம தான் ஆட்சியை பிடிப்போம், வெல்க வெல்க வெல்கவே அப்படின்ற ஒரு பாட, மத்தவங்க எல்லாம் கோரஸ் பாட, ஒரே பார்க்க.
ம். ம். <laughs> ஆ ஒரே கூத்தா இருந்திருக்கும். அதுக்கடுத்து வந்தாரு பாருங்க எங்க ஓபிஎஸ் வந்துட்டு இருக்காரு. இவர் வந்து போயிட்டாரு. மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் எடப்பாடியோட வந்தாங்க.
ம்
ஆனா ஓபிஎஸோட பாத்தீங்கன்னா ஒரு படையே திரட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு பேரணியா வந்துட்டாரு. எப்பவும் நாலு பேர் தானே வருவாங்க, ஒரு ஆயிரம் பேரை இறக்கிட்டாரு.
ம் ம் இல்ல, அதுலயும் ஒருத்தர் கிளம்பிட்டாரு, நீங்க சொல்லி முடிங்க.
அதுலயும் ஒருத்தர் கிளம்பிட்டாரு. அது அதுக்கு அடுத்து பேசுவோம். அதான் அந்த கூட்டமா வந்துட்டாரு. எங்க இருந்துன்னா அரசு விருந்தினர் மாளிகை இருக்குல்ல சேப்பாக்கத்துல, அங்க இருந்து மெரினா வரையும் வந்துட்டாரு.
ம் ம்
வந்து அங்க அஞ்சலி செலுத்திட்டு அவங்களும் உறுதிமொழி எடுத்திருக்காங்க.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒற்றுமையாக ஒற்றுமையை காப்போம், ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இவருக்கு என்னன்னா எப்படியாவது ஒண்ணு சேர்த்துடணும் எல்லாரையும், நம்ம இல்லைன்னா நம்ம ஒண்ணும் இல்லாம போயிடுவோங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு போல.
ம்
ஆனா அங்கேயும் வந்து எடப்பாடியை சீண்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதாங்கிறத நம்ம உருவாக்குவோம் அந்த நிலைய அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதுதான் போயிட்டு இருக்கு.
அதேதான் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் வந்து ஒன்றிணைவோம்ங்கிற முழக்கம், இவர் எதிரிகளை தூள் தூளாக்குவோம், துரோகிகளை தூள் தூளாக்குவோம் இவர் முழக்கம்.
ம். ம்.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன உறுதிமொழி எடுத்துருக்காங்கன்னா, ஒண்ணு சேரக்கூடாதுங்கிறத உறுதிமொழி ரெண்டு பேருக்குள்ளார.
<laughs> அதான். ம். ஆனா ஓபிஎஸ் ஒற்றுமையை காப்போன்னு இருக்காரு.
ஆனா
அவர் அணியில இருந்தே ஒருத்தர் ஓடிட்டாரு.
கோவை செல்வராஜ், நான் உங்கள் கோவை செல்வராஜ் சொல்லிட்டு எடப்பாடி அணிய ஓபிஎஸ் அணியிலிருந்து சும்மா பின்னு பின்னு பின்னிட்டு இருந்தாரு மனுஷன்.
ஆ. ம்.
இப்ப திடீர்னு ஞானோதயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு, வந்து ரெண்டு பேருமே சுயநலத்தோட தான் செயல்பட்டு இருக்காங்க, ஓபிஎஸும் இபிஎஸும்.
ம்ஹ்ம். இப்பதான் தெரிஞ்சது அவருக்கு.
அதான் புரியவே இல்லை. அது காரணம் தான் சொல்றாரு, ஆறுமுகசாமி ஆணையம் அறிக்கை வந்ததுக்கு பிறகு எனக்கு நிம்மதியா போயிடுச்சு, ரெண்டு பேரும் எவ்வளவு சுயநலமா செயல்படுறது எனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால ரெண்டு பேருமே எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அ. அ. ம்ஹ்ம்.
என்ன ரீசன்னா, மின்சார கண்ணா அப்படின்னு மினிஸ்டர் இருக்காருல்ல டிஎம்கேல, அவர் வந்து கூப்பிட்டுருக்காராம்.
ம். ஆமா. ஆஹ. ஓ! அங்க போறாரா அப்ப?
ஆஹ் அதனால வந்து ஆனா திராவிட கொள்கை
இவர் சொல்றாரு சுயநலத்தோட செயல்படுறாங்கன்ட்டு.
திராவிட சித்தாந்தம் அப்படின்லாம் பேசுறாரு. ஆனா திராவிட கட்சி இந்த அதிமுக திராவிடம் வேணாம், திமுக திராவிடத்துக்கு மாற ப்ராப்ளம் கோவை செல்வராஜ்.
ஓஹோ!
மொத்தத்துல ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் திட்டிருக்காரு.
ஐவர் ஐவர் அணின்னு இருந்ததுல்ல. இவங்க ஜெயலலிதா இருந்தபோது. இவங்க இதுல ஐவர் அணி கிடையாது. ஐவர் இருந்தாங்க. அதுல ஒருவர் இப்ப ஓடிட்டாரு.
ஆமா,
இன்னும் நால்வர் இருக்காங்க. பாப்போம் ஓபிஎஸ் நிலைமை என்ன ஆகுதுன்ட்டு.
வைத்தியலிங்கம் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி தலைமையில தான் கூட்டணியா.
ஆ. ம். ம்.
பாத்துக்கோங்க இப்ப எந்த அளவுக்கு இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறத.
ம். ம். அதுதான் ஒற்றுமையா ஒன்றிணைப்போம்னு சொல்லியிருக்காருல்ல. பிஜேபியையும் நம்மளும் ஒன்றிணைச்சுக்குவோங்கிறது தான் ஓபிஎஸ் அப்படி சொல்லியிருக்காரு போல.
ஓ, அதான் அதான் டீகோட் பண்ண அப்படிதான் வருதா?
ம்.
ஆனா வந்து மனுஷன் தாடிலாம் வச்சுக்கிட்டு சோக கீதமா தான் இருக்காரு.
ம்.
ஆனா ஓபிஎஸ் இபிஎஸ் தாண்டி இன்னைக்கு வந்து மெரினா கடற்கரையில யார் அதிகம் கூட்டம் கூடுச்சுன்னா டிடிவி தினகரனுக்கு தான்.
ம். ம்ஹ்ம்.
நிறைய கூட்டம் கூடி வந்து அவரும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்து கிளம்புனாரு. சசிகலா அஞ்சலி செலுத்திட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அடாவடி திமுக கவுன்சிலர்களை முதல்வர் வந்து கட்டுப்படுத்தணும், முதல்வருக்கு நான் தைரியம் கொடுக்குறேன், நீங்க தைரியமா செயல்படுங்க அப்படின்னு.
ம். ம். அவங்களுக்கே ஒரு ஆள் தைரியம் குடுக்கணும் போல தான் இருக்கு. யாருமே அவர அவங்கள கண்டுக்கல.
அதான்
சரி இன்னைக்கு சபதம் ஏதாவது பண்ணாங்களா?
சபதம் எதுவும் பண்ணல. அந்த மூணு டைம் சத்தியம் அடிச்சுட்டு போனாங்க, சபதம் எடுத்துட்டு போனாங்க.
ம். ஆ. அதுவே இன்னும் நிறைவேறல.
அது
அடுத்த சத்தியம் அது நிறைவேறுனா பார்ப்போம்னு விட்டுட்டாங்க போல.
அதேதான். ஆனா பாத்தீங்களா ஸ்டாலினோட நிலைமை என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, முதல்வரோட நிலைமை அதான் ஃபர்ஸ்டே கட்டுப்படுத்துங்க கட்டுப்படுத்துங்கன்னு தலையெல்லாம் எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
கட்டுப்படுத்தலைன்னா பாத்தீங்களா யார் யாரெல்லாம் வந்து அட்வைஸ் பண்றது, அந்த பருத்திவீரன் டைலாக் தான் ஞாபகம் வருது.
அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க.
அதே மாதிரி போயஸ் இல்லத்துல ஜே தீபா அவங்க வந்து அஞ்சலி செலுத்திருக்காங்க.
ம். ம்.
அஞ்சலி செலுத்திட்டு அதிமுக நாலு அணிகளாலாம் பிரியல, நாலு பேரும் வந்து பிரிஞ்சிருக்காங்க, யார் கையிலுமே கட்சி இல்ல, கட்சி உடஞ்சி சின்ன பின்னமாக போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு சாப்பாடு விட்டு போயிருக்காங்க அதிமுகவுக்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆக மொத்தத்துல நான்கு பேரும் நான்கு விதமாக பேசிட்டு கிளம்பியிருக்காங்க. சசிகலா அதிமுக தொண்டர்கள் ஒன்று ஒன்றிணையணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க.
ம்ஹ்ம். தொண்டர்கள் ஒன்றிணைச்சு கட்சிய கைப்பற்றணுமா?
ஆமா, தொண்டர்கள் ஒன்றிணைஞ்சாங்கன்னா அவங்கள வந்து பொதுச்செயலாளர் வைக்கணும்னு நம்புறாங்க.
ஓ! தீபாவையா? அவங்களே சசிகலாவையா?
தீபா இல்லைங்க, சசிகலா. அவங்கள அரசியலே பிடிக்கல ஜெய தீபாவுக்கு, எனக்கு இந்த அரசியலே வேணாங்கிறாங்க.
ம்ஹ்ம். ம். ஓ!
ஸ்டாலின் ஜிக்கும் எடப்பாடி பழனிசாமி ஜிக்கும் ஜி அழைப்பு விடுத்திருக்காரு.
ம்.
இந்த G20 மாநாடை அடுத்த வருடம் நம்ம சிறப்பா நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கூட்டம் தான்.
ம்ஹ்ம்.
இந்தியாவில இருக்கிற நாற்பது கட்சிகளை கூப்பிட்டுருக்காரு. இன்னைக்கு ஜனாதிபதி மாளிகையில ஈவினிங் அந்த மீட்டிங் வந்து நடக்க போகுது பிரதமர் மோடியோடைய தலைமையில.
ம்.
ஏன்னா கடந்த மாதம் வந்து இந்தோனேஷியா பாலி தீவுல அந்த G20 உச்சி மாநாடு நடந்தது. அதற்கு பிறகு டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து இந்தியா அதோடைய தலைமை பொறுப்பு ஏற்கும்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
முறைப்படி டிசம்பர் ஒண்ணு இந்தியா அந்த பதவி வந்து வாங்கிக்கிட்டாங்க. இப்ப என்னன்னா முப்பத்தி ரெண்டு துறைகள் சார்பாக இருநூறு கூட்டங்கள் நடத்த போறாங்கன்னா அடுத்த ஆண்டு முழுவதும் அதுக்கான பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
ஓகே.
அதற்கு பிறகு அந்த செப்டம்பர் மாதம் டெல்லியில அந்த G twenty உச்சி மாநாடுமே நடக்குது.
ம்ஹ்ம்.
அதனால அதுக்காக மீட்டிங் நம்ம இந்தியா முழுக்க நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது எதிர் நாற்பது கட்சிகளை கூப்பிட்டுருக்காரு. அதுல எடப்பாடி பழனிசாமி அதிமுக, திமுக சார்பா மு க ஸ்டாலின் போயிருக்காரு.
ம். ஓபிஎஸ்ஸ கூப்பிடலையா?
அதுதான் வந்து என்னன்னா மனுஷனுக்கு ஒரே சிரிச்சமோ அன்னைக்கு பிளைட் ஏறப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பாத்தீங்க இல்ல அப்படின்னு.
அ. ஆஹ. ம்.
அதுக்கு இன்னொரு ரீசன் இருக்கு.
ஆமா.
அந்த லெட்டர் கொடுத்துருந்தாங்கல்ல பிரகலாத் ஜோஷி, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர், அந்த லெட்டர்ல இடைக்கால பொதுச் செயலாளர்ங்கிற வார்த்தை இருந்திருக்கு மனுஷனுக்கு.
ம். ஆமா. ம். ஆமா. அது நவம்பர் இருபத்தொன்னோட அந்த பதவி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அதிமுகல இருக்கவங்க அந்த வழக்கு இருக்கிறதுனால அந்த வழக்கு தீர்ப்பு வர வரையும் இவர் தான் இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால குஷியா தான் போயிருக்காரு. ஆனா போன வருஷம் பேரணிலாம் நடத்தி அம்மாவுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாரு.
ம். ம்.
இன்னைக்கு அவசர அவசரமா வந்து அஞ்சலி செலுத்திட்டு கிளம்பி போயிட்டாரு. நமக்கு எது முக்கியமோ அதானே முக்கியம்னு போயிட்டாரா என்னன்னு தெரியல.
அதேதான், அதுதான் முக்கியம் அவருக்கு.
ம். ம்.
ஆனா என்னன்னா இப்ப முன்னாடி வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும் ஒன்னா இருக்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆனா இப்ப நாடாளுமன்ற விவகாரத்துறையிலிருந்து இடைக்கால பொதுச் செயலாளர்னு போட்டு லெட்டர் வந்திருக்குன்னா அப்ப ரெண்டு ஜி மனசுல யார் இடம் பிடிச்சிருக்கா?
ம். ம்.
நான் தான் இடம் பிடிச்சிருக்கேன், ஓபிஎஸ் கூப்பிடவே இல்லை இல்ல.
ஆமா. யாரு மனசுல யாரு, ஜி மனசுல நான் தான் அப்படின்ட்டு போயிருக்காரு.
அதேதான் ஸ்டாலின் வந்து கிளம்பி போயிருக்காங்க, மம்தா பானர்ஜி வந்து கிளம்பி போயிருக்காங்க.
ம். ம்.
முதல்ல இந்தியாவுக்கு ஒரு பெருமையான விஷயம் தானே G twenty மாநாடா இருபது நாடுகளுக்கு, முக்கியமா பல்வேறு முக்கியமான நாடுகள்லாம் இருக்குல்ல, அமெரிக்கா இருக்கு, ஜப்பான் இருக்கு, சீனா இருக்கு, எல்லா நாடுகளுக்கும் இந்தியா தலைமையை வகிக்குதுன்னா அது ஒரு பெருமையான விஷயம் தானே.
ம். எல்லாம் பெருமையான விஷயம் தான். ஒரே நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஜி வந்து இப்போ ஒரே பூமின்னு வந்திருக்காரு. இந்த ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பு ஏத்ததுக்கு அப்புறம்.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன டேக்லைன்னா ஒரே பூமி, ஒரே எதிர்காலம், ஒரே ம், ஒரே குடும்பம், இதை நோக்கி தான் போறாங்க.
ம். ஒரே ஒரே குடும்பம்.
மொத்தம் இந்த ஒரேங்கிறது ஜிக்கு பிடிச்சிருக்கு.
<laughs> ஆமா, ஒன் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்தியானாலுமே எல்லாம் ஒரே அப்படின்னு தான் வரும். இப்ப உலக நாடுகள்னாலுமே எல்லாம் ஒரே இதுதான். ஆ?
ஆமா, அதனாலதான் தாமரையை வச்சிருக்காரு அந்த ஜி டுவெண்ட்டில. ஒரே சின்னமா நாங்க வச்சிருக்கோம் பாருங்கன்ட்டு.
ஆமா.
ம்.
ஆர் எஸ் பாரதி சமீபத்துல கூட்டத்துல பேசுறப்ப திமுக எதிராகவே சர்ச்சையான சில கருத்துக்களை சொல்ல அதை ஏடிஎம்கே பிஜேபியினர் எடுத்து பயங்கரமா ஷேர் பண்ண, கடைசியில நான் அப்படி சொல்லலைங்க அப்படின்னு டெம்ப்ளேட்டா பதில் சொல்லுவார் ஆர் எஸ் பாரதி.
ம். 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 ஆமா.
அதே மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க, ஆரம்பத்திலிருந்து நாங்கெல்லாம் ஒரே கட்சி ஒரே கொடினே இருந்திருக்கோம், ஆனா எங்களுக்கு பெருசா குரோத் இருக்காது. ஆனா இந்த கட்சியில இருப்பாங்க, திடீர்னு விலகி வேற கட்சிக்கு போவாங்க, திருப்பி இந்த கட்சியிலே இணைவாங்க, முதுகுல குத்திட்டு துரோகம் செஞ்சுட்டு இணைவாங்க, அவங்களெல்லாம் ஜீர்ணிச்சுக்கிட்டு நம்ம இருக்கணும், ஆனா நமக்கு பதவிகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அறுபத்தொன்பது வயசுலதான் நான் வந்து எம்பி ஆனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹும். ம்.
முக்கியமா திமுகவை மையப்படுத்தி தான் அவருடைய பேச்செல்லாம் அமைஞ்சது. கடைசியில என்ன
செந்தில் பாலாஜியை சொல்றாரோ, வேற கட்சியில போயிட்டு வருவாங்க, இவர் திமுகல இருந்து போயிட்டு வந்தவர் தானே, போயிட்டு போயிட்டு ஓ, இருக்கலாமா, எத்தனையோ பேர் இருக்காங்க.
வைகோவா சொல்றாரோ?
ஆ, அதனால வந்து அப்படி சொல்லியிருக்காரு.
அதேதான்.
முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் பேசுனதுக்கு அடுத்த நாள் வந்து, அதாவது இவர் பேசுனதுக்கு அப்புறம் வாரிசுகளுக்கு தான் முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்லி பிஜேபி இந்த வீடியோவை போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அடுத்த நாள் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரிசு எங்களுக்கு இருக்கு, அதனால கம்பீரமா சொல்லுவோம் வாரிசு அரசியல்னு சொல்லிக்கங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ஆமா இருக்கு, அதுக்கு என்னையா பண்றீங்க, என்னையா பண்ணணுங்கிறீங்க நீங்க?
ம்.
வாரிசு தான் சார் அதை கம்பீரமா செய்யறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம், சொல்லியிருக்காரு. திமுக காரங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அது வந்து ஆர் எஸ் பாரதி சொன்னதை ஒட்டிலாம் சொல்லல, அதிமுகவை தான் குத்தி காமிச்சிருக்காரு எங்க தலைவர் அப்படின்றாங்க.
ம். ம்.
என்னவானா என்ன மேட்டர்னா, அதிமுகல வந்து ஜெயலலிதா வந்து அவங்களுக்குன்னு சொந்த வாரிசும் இல்லை, அரசியல் வாரிசாவும் அவங்கள யாரும் யாரையும் விட்டுட்டு போல, அதனாலதான் கட்சி அப்படி அடிச்சுட்டு பிரிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
எங்க கட்சி வாரிசு இருக்கிறதுனால நிலைச்சு நிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த எந்த கணக்குல நிக்கிதான் பார்க்கணும்ல, என்ன வேணா நடக்கலாம்ல.
ஏன் சொல்றப்ப ஏன் சிரிப்பு வருது உங்களுக்கு? பொறுத்திருந்துதான் வந்து பார்க்கணும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பிஜேபி பத்தி பேசுறப்ப சுப்பிரமணியன் சுவாமி வந்து சீன்ல இறங்கியிருக்காரு.
ம்ஹும்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, பிஜேபி வந்து ஸ்டாலின் எதிர்த்து அரசியலே பண்றது கிடையாது, நான் தான் வந்து எதிர்த்து கேள்விலாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஸ்டாலின் வந்து கர்ஜித்தாருன்னா இவங்க பூனை மாதிரி வந்து பம்புறாங்க பிஜேபி அப்படிங்கிற மாதிரி வந்து ட்வீட் போட்டிருக்காரு.
ம்ஹும். ஆமா, சினிமானாலதான் தமிழ்நாடு பாஜகவே கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ம்,
அஹ் இதுல என்ன சூசகம் வச்சிருக்காருன்னு தெரியல. அஹ்.
அதேதான் முக்கியமா அங்கதான் ஜி பக்கம் தான் போக்கஸ் வச்சிருக்காரு, ரெண்டு ஜி பக்கம் தான் வச்சிருக்காரு சுப்பிரமணியன் சாமி.
ம். ம்.
டக்குன்னு போக்கஸை திருப்பி
இந்த இவர் ஐபிஎஸ் பக்கம் திருப்பியிருக்காரு.
அதான்.
ம்.
ம்.
அப்புறம் இன்னொரு தமிழ்நாடு பாஜகவை பத்தி பேசும்போது டெய்சி சரண் இருக்காங்கல்ல, அவங்க ஏற்கனவே பேசி பயங்கர சர்ச்சையாச்சு அந்த ஆடியோ. இப்ப திரும்ப ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க, அதை நம்ம சொல்ல முடியாது, காட்டிடுவோம், வீடியோவே பார்க்கட்டும்.
ம்.
பெண்கள் விஷயத்துல வந்து இப்படிலாம் பேசுறாங்களே, நான் ஓப்பனாக சொல்றேன், நீங்க எப்படி நினைச்சா சரி, அவுத்து போட்டு முன்னாலே நின்னா கூட திரும்பி பார்க்காத ஒரு மனுஷன்.
ஹம். சே,
கட்சியா இல்ல என்னங்க இது? ஆ?
கருமம் கருமம்.
ஆ.
அக்கா தம்பி ஆடியோன்னு சொல்லிட்டு பட்டி தொட்டி எங்கும் நாரிச்சு, இப்ப அதுக்கு வந்து முட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது இன்னும் வந்து கேவலமான இருக்கு, ஒரே ஆபாசமான அரசியலா இருக்கு பிஜேபி அரசியல்.
ம். ஆமா. ம். பிஜேபி முழுக்க இதுதான் போல கட்சி. தமிழ்நாட்டுல என்னதான் பண்றாங்க, இதுதான் பண்ணிட்டு இருக்காங்களா?
கேள்வி இருக்கா இல்லையா?
ம்.
அதனாலதான் ஹேஷ்டேக் போட்டு திமுக எல்லாம் பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லிட்டு வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ஆமா, பாஜகவுக்கு அவங்க ஒரு ஃபுல் ஃபார்ம் சொல்லிட்டு இருக்காங்க.
குஜராத்ல ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு காலையில எட்டு மணிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அகமதாபாத்ல பிரதமர் மோடி வரிசையில போய் நின்று வாக்கெல்லாம் வந்து செலுத்தி இருக்காரு.
ம்.
அதே மாதிரி அமித்ஷா, அது நேத்து போட்டோ ஷூட் நடந்திருக்கு.
போட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்காரா வரிசையில் நின்னதை? ம், இன்னைக்கும் பண்ணியிருப்பாங்களா வரிசையில் நின்னதை?
வரிசையில என்ன பண்ணா, நேத்து நைட் என்ன போட்டோ ஷூட்னா அம்மா கூட தாய் சென்டிமெண்ட்.
ஆமா ஆமா, ஏழை தாயின் மகன் வந்து எவ்வளோ காஸ்ட்லியான துண்டு போட்டிருக்காரு பாருங்கன்னு காங்கிரஸ்ல இருந்து அந்த ஒன்றரை லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு ஏதோ ஒண்ணு போட்டிருந்தாரு சால் மாதிரி.
அது துண்டாது ஷால் மாதிரி இருந்துச்சு. அந்த ஷாலு இப்போ டிகோட் பண்ணி பாக்குறப்ப ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல அது பேசப்பட்டுட்டு இருந்தது.
ஆமா. ம்.
ஏழை தாயின் மகன் பாருங்க, தாய் பக்கத்திலேயே உட்காந்து வெறும் அந்த ஷாலை ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் தான் வாங்கி போட்டிருக்காருன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
<laughs> ம். ஆமா.
ஆனா பாத்தீங்களா, தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலையா செயல்படணுமா இல்லையா?
ம். ம்.
நடுநிலையா செயல்படுறாங்க, அப்படித்தானே பேசிக்கிறாங்க.
ம். ஆமா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதானே சொல்றேன்.
நான் ஒன்னும் உளற இல்லையே,
நீங்க ஒண்ணும் தப்பா சொல்லல.
தப்பா சொல்லலையே.
அப்படிதான் செயல்படுறாங்க.
ஆ, என்ன சொல்றாங்கன்னா பாருங்க, டிசம்பர் ஒண்ணு ஒரு பக்கம் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, அதே பக்கம் ரோட் ஷோ போய்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அப்ப அங்க இருக்கிற மீடியாஸ், அங்க இருக்க மக்கள் எல்லாத்தையும் அங்க போக்கஸ் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா?
ஆமா. அதே மாதிரி தான் நே நாள் இன்னைக்கு தேர்தலு. நேத்து போய் அம்மா கூட ஒரு போட்டோ ஷூட் பண்ணி அத வேற போட்டிருக்காரு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒன் ஒன்றரை நாளைக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் நிப்பாட்டணும், எல்லாத்தையும் நிப்பாட்டணும்.
ம். இது பிரச்சாரம் இல்லங்க. தாய் பாசம். என்ன நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க?
தாய் சென்டிமெண்ட்ல நம்மளே மிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிதானே இருக்கு. வடிவேல் காமெடியோட மிஞ்சிதான் போய்கிட்டு இருக்காங்க.
அப்படிங்கிற மாரி தான் இருக்கு. ஆமா. ரெண்டு மணி நிலவரப்படி ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு வந்து போலாயிருக்கு.
ம். ம்.
அ இதுல என்னன்னா, இங்க குஜராத்ல ஒரு பக்கம் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி வந்து ஒரு ஏழு இடத்துல வந்து இடைத்தேர்தல் நடக்குது.
ம்.
அ யூபி, அ ராஜஸ்தான், ஒடிசா, பீகார் இந்த மாநிலங்கள்லாம் வந்து சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது.
ம்.
அதே மாதிரி முலாயம் சிங் யாதவ் இருக்கார்ல, அவரோட தொகுதி அந்த காலி இடம் இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு தான் தேர்தல்.
ம்.
அது வந்து நாடாளுமன்ற தொகுதி, மைன்புரி அப்படிங்கிற தொகுதி.
ம்.
அதுல வந்து அகிலேஷ் யாதவ் அவங்க மனைவி டிம்பிள் யாதவ் வந்து நிறுத்தியிருக்காரு.
ம்.
காலையில இருந்து அங்க பெரும் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஏன்னா இவர் வந்து நாங்க ஓட்டு போட வராங்க, எங்களுக்கு சாதகமா போட வரவங்க எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, அப்புறம் இவிஎம் மிஷின்ல வந்து ஏதோ பண்றாங்க அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்காரு.
ம். அப்ப இது தோற்கிறதுக்கான அறிகுறி.
ஆமா. ஆனா வந்து அங்க அஞ்சு தடவை வந்து முலாயம் சிங் யாதவ் தான் வந்து இருந்திருக்காரு.
ம்.
அதனால எப்படியும் ஜெயிச்சிருவாங்கங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இருந்தாலும் இப்படி ஒரு இதை கிளப்பிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ம்.
ஓகே, எட்டாம் தேதி ரிசல்ட் தெரியும்.
ம்.
ஆனா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் முன்னிலைங்கிறது தெரியும்.
ஆமா. ஏன்னா காங்கிரஸ்ல வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு நாங்க தோத்துருவோம்னு. அதனால அவங்க சிஎம் பேசி சிஎம் கேண்டிடேட்டே அறிவிக்கல. நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம் அப்படின்ட்டு.
சிஎம் கேண்டிடேட் இல்லையா, அவர் வேற பக்கம் நடைபயணம் போயிட்டு இருந்தாரு.
ஆ.
எப்பா என்னப்பா குஜராத்ல போவே இல்லையா போனோடனே, எப்பா இவங்க வேற டார்ச்சரா இருக்குன்ட்டு தான் கிளம்பி தப்போம் போக்கஸ் மாத்தி அந்த சைடு ஒரு நாள் போயிட்டு இருந்தாரு ராகுல் காந்தி.
ஆ, அவர் போயிட்டு அவரும் அதனாலதான் போனாரு, ஜெயிக்க மாட்டோம்ல, அதனால அப்படியே போயிட்டாரு போல. இவங்க ஏன் தெரியுமா அறிவிச்சா என்ன தெரியுமா பிரச்சனையாகும், இருக்கிற கொஞ்சம் பேரும் ஏன் என்னையே அறிவிக்கல என்னையே அறிவிக்கலன்னு போயிட்டாங்கன்னா அதனால அறிவிக்காம விட்டுருவோம், எப்படியும் நம்ம ஜெயிக்க போறதில்லன்னு விட்டுட்டாங்க.
ஆ.
இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி வந்து அவர் தொண்ணூத்தி ரெண்டு இடங்களுக்கு மேலன்னு சொல்லிட்டு இருந்தார்ல இவரு கெஜ்ரிவால், அந்த இசுதான் காத்வி அவர் தான் அங்க சிஎம் கேண்டிடேட் ஆம் ஆத்மிக்கு.
ம், ம்,
அவர் வந்து போன ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல ஐம்பத்தோரு தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்பாங்களாம்.
ம்.
இப்ப இந்த இதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்பாங்களாம். மொத்தம் நூறு தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, பார்ப்போம். ரிசல்ட் தான் தெரியும். முதல்ல நூத்தம்பதுல இருந்தார் அவர் அரவிந்த் கெஜ்ரிவால்,
ம். அவரே குறைஞ்சு தொண்ணூத்தி ரெண்டுக்கு வந்துட்டாரு, இவர் திரும்ப நூறுன்றாரு இப்ப இவரு.
அப்புறம் படி இறங்கி தொண்ணூத்தி ரெண்டு. எலெக்ஷன் ரிசல்ட் தான் தெரியும்.
ஆ.
இன்னொன்னு என்னன்னா, அந்த தமிழ் சங்கமம், தமிழ் காசி தமிழ் சங்கமம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுல நிர்மலா சீதாராமன் போய் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்ஹும்.
பிரதமர் மோடி வந்து எப்பயுமே தமிழை தூக்கி பிடிப்பாரு, அவர் திருக்குறள் புறநானூறு இதெல்லாம் சொல்றப்பவே வந்து எனக்கு அப்படியே சிலிர்க்குது, புல்லரிக்குது அப்படிங்கிறாங்க.
ம்ஹும். புரியவே புரியாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு புல்லரிச்சுது?
இதான் இதெல்லாம் கேட்கும் பொழுது
தொட்டானாய் தூரம் மலா கேணி அப்படிம்பாரு.
எனக்கெல்லாம் புல்லரிக்குது கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது.
ஓகே, அவங்க வந்து எல்லா மொழிக்கும் தான் பிரதமர் முக்கியத்துவம் தராரு, ஆனா தொன்மையான மொழி பாரத தாயின் உடைய மொழி அப்படிங்கிறதுனால வந்து அவர் இன்னும் மெனக்கெட்டு தமிழை தான் தூக்கி பிடிக்கிறாரு.
ம், ம். ம்.
ஆனா இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு நீங்க இருக்கவங்கலாம் பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நியாயமா?
ஏன் வளர்ச்சி நிதி அப்ப கம்மியாகுது தமிழுக்கு மட்டும்?
ம்?
தமிழ் வளர்ச்சி நிதி எல்லாம் வந்து கம்மியா குடுக்குறாங்களே.
அது வளர்ந்துருக்குங்கிறனால கம்மியா கொடுக்குறாங்க.
ஓ!
அது கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஏன் வந்து வேற மொழிக்கு கொடுக்குறாங்கன்னா அது அழிஞ்சிக்கிட்டு இருக்கான்.
ஆ.
அது ஐசியூ பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் தேவை, நிறைய செலவு தேவைப்படும்.
ம்ஹ்ம்.
ஜென்ரல் வார்டில் இருக்கவங்களுக்கு கம்மியான காசு தேவைப்படும்.
நல்ல நல்ல விளக்கம்ல.
இது நம்ம ஜெனரல் வார்டில் இருக்கோம் போல இருக்குது தமிழ் மொழிங்கிறது.
ம்ஹ்ம். ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, தமிழிசை அக்கா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்னருங்கிறவங்க அந்த மசோதாக்களை உடனே நிறைவேற்றணும்லாம் வைக்கிறாங்க, அது காலதாமதம்லாம் சொல்றாங்க, அது காலதாமதம் கிடையாது, எங்களுக்கு ஆலோசனை பண்றதுக்கான நேரம் தான் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அக்கா.
ம். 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 ஓ! அக்கா இது யாருக்காக சொல்லியிருக்காங்க?
இங்க இருக்கிறவருக்குதான்
இங்க இருக்கிறவருக்கு அவர் பேசவே மாட்டாரு போல. அவங்களே பேச வச்சுட்டு இருக்காரு.
அதேதான் அக்கா வந்து பேரோ செயல்படுறாங்க.
ம்.
ஆனா என்னன்னா அக்கா வந்து இந்த மூணு மாநில அரசியல் தானே இருக்காங்க, முக்கியமா தமிழ்நாட்டுலதான் இருக்காங்க, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி, தெலுங்கானாவுக்கு போகவே மாட்டேங்கிறாங்க.
ம், ம். ம். போனாதான் அங்க அவரு பயங்கரமா பண்றாருங்க சந்திரசேகர் ராவு.
காரை வச்சு இழுத்துட்டு போயிடுவாரோ அக்கா ஜெர்க்காகிறாங்கன்னு தெரியல அங்க.
அதான் காரோட தூக்கிட்டாங்கன்னா ஷர்மிளாவை தூக்குன மாரி.
ஆனா அக்காவோட மைண்ட் வாஷ் என்ன தெரியுமா இருக்கு தெலுங்கானால, வாயா வாயா என் ஏரியாவுக்கு வந்து பாரியா, தமிழ்நாட்டுக்கு வாயா, அங்க வந்து பேசிக்கலாம் வாயா அப்படிங்கிறாங்க.
ம். வந்தாரே இங்க வந்து ஸ்டாலின்லாம் பார்த்துட்டு போனாரு. சரி திரும்ப கூப்பிடுறாங்க போல, வாயா வாயான்ட்டு பார்ப்போம்.
ஆக்சுவலி இன்னைக்கு ஸ்டாலின் வந்து பிரதமரையும் சரி உள்துறை அமைச்சரையும் சரி தனிமையில் மீட் பண்ண போறாராம்.
ம். அப்படியா? அமித்ஷா.
எதுக்காகன்னா தமிழ்நாட்டுல அறுபத்தாறு மசோதாக்கள் கிடப்புல போட்டு வச்சிருக்காரு ஆளுநர்.
ம். ம்ஹ்ம்.
உங்க கொஞ்சம் ஆள் உங்க ஆள்கிட்ட சொல்லி கொஞ்சம் சீக்கிரம் மூவ் பண்ணுங்க, எல்லாமே
<laughs> அறுபத்தாறு இது வந்து கிடப்புல வச்சிருக்காரா? திருப்பி அனுப்பலையா? திருப்பிலாம் அனுப்பிச்சிருவாரு.
திருப்பியும் அனுப்பல, அவரு அவருடைய பாஸ் ஜனாதிபதிக்கு அனுப்பல, சும்மா வச்சுட்டு சாவகாசமா மிக்சர் சாப்பிட்டு இருக்காரு.
ஆ. ஓ! ஆ.
இந்த மிக்சர் சாப்பிட ஒரு பெரிய பாயிண்ட் கிடைச்சிருச்சு.
ஆ.
இன்னைக்கு ஓபிஎஸ்ல மிக்சர் மிக்சர் தான் கிண்டல் பண்ணுவாங்க.
ம்.
இன்னைக்கு சீரியஸா இல்ல, இன்னைக்கு சீரியஸாவே எடப்பாடி பழனிசாமி கிளம்புனதுக்கு பிறகு ஓபிஎஸ் உரிமை எடுத்தார்ல, அப்ப சைலண்ட் என்ன மைத்ரேயன் இருக்காருல்ல, சீரியஸா மிக்சர் தான் சாப்பிட்டு இருந்தாப்புல.
இன்னைக்கு பூந்தி சாப்பிட்டுருக்காரா? ம். ஆமா. ம். ஆமா. அப்படியா? அவர் எப்படி திடீர்னு இந்த கூட்டத்துல வந்தாரு?
அதான் புரியல,
அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. திடீர்னு இவங்களோட வந்துட்டாரு.
இவர் விலகிட்டாருன்னு நினைச்சோமே, என்ன திடீர்னு இருக்காருன்னு பார்த்தா
இல்ல காலையில அவரு ப பத்து மணிக்கு வந்துட்டாருல்ல. ஐயோ! அவர மிஸ் பண்ணிட்டோமே. இவரோடயாவது போயிருவோன்ட்டு இவரோட வந்துட்டாரா என்னன்னு தெரியல.
இவரோட போயிட்டு எல்லாம் கோஷம் போட்டுட்டு இருக்காங்க.
மேடையில நின்னு மிக்சர் வேற சாப்பிட்டாரா?
வாய் வந்து ஃபுல்லா மிச்சம் சாப்பிடுற மாதிரி அசைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஐயோ!
கோஷத்துக்கும் அந்த லிப்ஸ்டிக்கு சம்மந்தமே கிடையாது. அப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல மனுஷன், அவரே பின்னாடி கிளம்பி போயிட்டாரு.
ம்ஹ்ம். <laughs> ஆ.
இப்படி வச்சிருந்தா எங்க ஓபிஎஸ் ஓட எதிர்காலம் இருக்கு?
இதுல எங்க ஒன்றிணைப்பாரு, ஒற்றுமைய காப்பாத்துவாரு? அ.
ஓகே, விஜய்க்கு நாளைய முதல்வரே, புஸ்ஸி ஆனந்துக்கு நாளைய அமைச்சரே, யாரோ ஒருத்தர் அவர் வந்து நாளைய சட்டமன்ற உறுப்பினரே.
அவர் சும்மா இருந்தாலும் இவங்க விட மாட்டாங்க போல.
ஆமா, தேர்ட்டி இயர்ஸா விஜய் அவர் படத்தை நடிக்க வந்து முப்பது வருஷம் ஆச்சு, அதுக்கெல்லாம் போஸ்ட் அடிக்கணும், அரசியல் எடுத்து விட்டு பாப்போம் என்ன நடக்குதுங்கிறது.
ம். ம்.
Every at night time depression, over thinking, future thoughts.
யாருடா அவன் கூட்டத்தை பொளந்துட்டு வரான் ஸ்லீப்பிங் டைம்ல. ம்.
அப்படி ஸ்லீப்பிங் டைம்ல இதெல்லாம் வருதான். மூளைக்குள் சிப் எலன் மஸ்க் விதை போட்டது எஸ் வி சேகர்.
ரெண்டாயிரம் ரூபா நோட்டுக்குள்ள சிப்பு. ஆமா.
ஏய், அவர் கேட்டா சிப்பு இருக்கு சிப்ஸ் இருக்குன்னு சொல்லுவான் பாரு. ஆன்மீகம் தெரிந்த கவர்னர் கிடைத்துள்ளார் மதுரை ஆதீனம்.
ஆனா கவர்னர் வேலை திறந்த கவர்னர் கிடைக்கலையே.
அதான் மிக்சர் சாப்பிட்றதானா?
கவர்னருக்கு என்ன வேலை?
இல்ல. யாரு இன்னைக்கு விருதுன்னா நிறைய பேர் லிஸ்ட்ல இருக்காங்க.
ம்.
குஷியா கிளம்பி போயிருக்காரு ஸ்டாலின். எதுக்குன்னா கவர்னரை போட்டுடுறதுக்காக. ஐயா அறுபத்தாறு மசோதா இருக்கியா, சும்மா சாப்பிட்டு இருக்காருயா.
ம். ம். மிக்சரு.
ஆஹ் கவர்னர் மொழியிலே சாப்பிட்டு இருக்காரு.
ஆ.
அதே மாதிரி நாங்க மிக்சர் சாப்பிடவே இல்லைன்னு சொன்ன தமிழிசை இருக்காங்க.
மிக்சர் சாப்பிட்ட மைத்ரேயன் இருக்காரு.
அதை எனக்கு புல்லு இருக்குதுன்னு சொன்ன நிர்மலா சீதாராமன் இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி யார் இன்னைக்கு முன்னிலையில் இருக்காங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான்.
ம். ம்.
ஓபிஎஸ் சொல்லிட்டே இருந்தாரு, ஜி மனசுல நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லிக்கிட்டே இருந்தாருல்ல, அதுக்கு ப்ரூவ் ஆகுற மாதிரி லெட்டர் பேர்ல அந்த ஒரு லெட்டர் இருந்திருக்கு அதுல.
ம். ம். ஒரு வேர்டு இருந்திருக்கு. இன்டரிம் சென்ட்ரல் ஜெனரல் செக்ரட்டரின்ட்டு.
ஆமா, இடைக்கால பொதுச் செயலாளர் இருந்த உடனே நான் தான் இனிமேல் இங்க அப்படிங்கிற மாதிரி காலரை தூக்கிட்டுட்டு புன்னகை மன்னனா கிளம்பி டெல்லி போறாருல.
ம். ம்.
அதனால ஓபிஎஸ் பார்த்து சொல்றாரு, நெருப்புடா நெருங்குடா பாப்போம் அப்படிங்கிற மாதிரி மூணுல தான் இருக்காராம் அவரு.
அப்படியா? அவ்வளோ ஜாலியா இருக்காரா? குஷியா?
இன்னைக்கு வந்து மெரினா பீச்ல இருந்து கிளம்பி அப்படியே தான் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு.
ம். ம்.
சொல்லியிருக்காரு, பாத்தி இல்ல அவங்களுக்கு மேல இருக்கவங்களுக்கு தெரியும் யார் வெயிட்டுன்ட்டு.
ம்.
இந்நேரம் உளவுத்துறை வச்சு விசாரிச்சிருப்பாங்கல்ல, அவர் சைடு நாலு பேர் தானே, அதுலயும் கோவை செல்வராஜ் வெளியே வந்துட்டார்ல.
ம். ஆமா, நாலு பேர்லயும் ஒரு ஆள் போயிட்டாரு.
இப்ப நம்மளை ஆதரிக்க வேண்டிய சூழல ஜிகே தள்ளப்பட்டாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி காலை தூக்கிட்டு தான் போயிருக்காரு.
அங்க போனாதான் தெரியும் எப்படி போறாருங்கிறது.
அது அங்க இங்க வந்து காலை தூக்கிட்டு இருக்காரு.
அ. இங்க ஓபிஎஸ் கிட்ட நெருப்புடா நெருங்குடா. அ, அங்க போய் அங்க இவரு அமைதியாயிருவாரு.
ஆஹ் அங்க ஒரு ஆசனத்தை போட்டுருவாரு, அங்க ஒரு யோகாசனத்தை போட்டுருவாரு எடப்பாடி.
ஜிஏ சரணம் அப்படின்ட்டுருவாரு. ம்.
ஓகே, அது என்ன நடந்துச்சுங்கிறத G twenty மாநாடு அந்த கூ-, இதுல அனைத்து கட்சி கூட்டத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நாளை பேசுவோம்.
கூட்டம் முடிஞ்சது.
என்ன இப்படி ஜாம் ஆகுது? சரி, ஓகே, முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.